திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் மூவகை உயிர் வர்க்கம் பற்றி கூறியிருக்க பாடல்கள். திருச்சிற்றம்பலம். விஞ்ஞான கன்மத்தால் மெய்ய அகங்கூடிய அஞ்ஞான கன்மத்தினால் சுவர் யோனி புக்கு எஞ்ஞானம் மெய் தீண்டியே இடையிட்டு போய் மெஞ்ஞானராகி சிவம் ஏவல் உண்மையே. விஞ்ஞான கன்மம், அதாவது மேலான ஞானத்தை செய்ய புரிபவர்கள் அந்த ஞான கர்மம் செய்கிறதுனால தேவ பிறப்பு கிடைக்க பெற்று சுவர் யோனி புக்குங்கிறது அந்த தேவ பிறப்பு, அதன் மூலமாக மேலும் மேலும் ஞானம் பெற்று அறிவு நிலையின் மூலமாக சிவனோட திருவடியை கூடுவார்கள். இந்த விசேஷ ஞானம், இந்த சிறந்த ஞானத்தால் செய்யக்கூடிய செயல்களால் பூ புவ ஸ்வ அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திர மகேஸ்வரர்கள் என்ற முறையில் தெய்வ யோனியில் புகுந்து ஞான சுரூபமான சிவனது திருவடியை சென்று அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல். ஆணவம் வந்து உற்ற அவித்தா நனவு அற்றோர் காணிய விந்துவா நாத சகலாதி ஆணவம் ஆதி அடைந்தோர் அவர் அன்றே சேன் உயர் சித்தி சிவ தத்துவம் ஆமே. ஆணவம் வந்து உற்ற அவித்தா நனவு அற்றோர் அப்படின்னா ஆணவத்தால் இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய நிலையில் சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்ற இந்த அவத்தைகளை அடையும். அப்படி அந்த அவத்தைகளை கடந்தவர்களுக்கு நாதம், விந்து முதலிய எல்லா தத்துவங்களும் தெளிவாக விளங்கும். ஆணவமும் அது வழியாக கண்ம மாயைகளை கட்டுண்டு நிற்பவர்களுக்காகத்தான் இந்த விந்து, நாதம் முதலிய தத்துவங்கள்லாம் தோன்றியிருக்கு. அந்த அஞ்ஞானத்தில் நிகழக்கூடிய சாக்கிரம் முதலிய இந்த ஐந்து அவத்தைகளும் கேவல சாக்கராதீதம், சகல சாக்கராதாதியும் அதை நீங்கினவங்கள் தான் சுத்த சாக்கிரம் முதலியவற்றை அடைய முடியும் அப்படின்னா, அவங்க தான் அந்த தத்துவங்களுடைய தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி என்ற முறையில் படிப்படியாக அறிவு விளக்கம் நடைபெறும். அப்படி அறிவு விளங்கும் பொழுது அந்த மாயா காரியங்களாகிய அந்த தத்துவங்களும் அதுக்கு பற்றுக்கோடாக நிற்கக்கூடிய கண்மங்களும் நீங்கிரும். அந்த நீக்கத்திற்கு மூல காரணமாக இருக்கிறது ஆணவம் நீங்கிறது தான். அந்த ஆணவம் தான் உயிரினுடைய அறிவை மறைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஆணவம் நீங்கிறதுனால இந்த மற்ற இதெல்லாம் மற்ற உலகப் பொருட்கள், தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்திங்கிறது எல்லாமே இந்த மாயையின் பொருட்கள் எல்லாம் அந்த உயிர் உணர ஆரம்பிக்கும். இதைத்தான் அவர் சொல்கிறார், ஆணவம் துற்ற அவித்தா நனவு அற்றோர் காணிய விந்துவா நாத சகல ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாதம், விந்து முதலிய தத்துவங்களும் அவற்றின் காரியமாகிய தாத்துவீகங்களும் ஆணவம் அகன்றவர்களுக்கு தான் காட்சிப்படும். மாயையின் காரியமான இந்த பொறி புலன்களோடு கூடியிருக்கக்கூடிய ஆன்மா இவையெல்லாம் தன்னின் வேறானது என்றும் தனக்கு அறிவித்து வழிநடத்துவது திருவருளே அப்படின்னு தெளிந்து தன்முனை பற்று திருவருளில் திருச்சிற்றம்பலம் திருவருளிலேயே அடங்கி நிற்கும்போது தனது உண்மையான இயல்பை இறைவன் உணர்த்த உணரும். இதை சிவஞான சித்தியாரில் அருணந்தி சிவாச்சாரியார் சொல்கிறாரு, அறிந்திடும் ஆன்மா ஒன்றை ஒன்றினால் அறிதலானும், அறிந்த அவை மறத்தலானும், அறிவிக்க அறிதலானும், அறிந்திடும் தன்னையும் தான் அறியாமையானும், தானே அறிந்திடும் அறிவு அற்றதனாலும் அறிவிக்க அறிவன் அன்றே அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆன்மாவானது தானாக எதையும் அறியாது. ஒன்றை ஒன்றா அறியும் போது மற்றதை மறந்து போயிடும். முதல்ல அறிந்ததை மறந்து போயிடும். அந்த உணர்த்தக்கூடிய இறைவன் ஒருத்தன் உணர்த்துறேன் அப்படிங்கிறதையும் அறியாது அப்படிங்கிற சொல்கிறாரு. திருவிடை மருதூர் மும்மணி கோவையில் பட்டினத்தார்னு சொல்கிறாரு, ஞான நாட்டம் பெற்றபின் யானும் நின் பெருந்தன்மையும் கண்டேன், காண்டலும் என்னையும் கண்டேன், பிறரையும் கண்டேன், நின்னிலை அனைத்தையும் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் விஞ்ஞான கலரே ஆனாலும் கூட மெஞ்ஞானம் இல்லாட்டி வீடு பேறு அடைய முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.